ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க பூச்சி. எதுக்காக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூரில் லொக்கேட் ஆயிருக்க முருகர் கோயிலுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ போக போகிறோம். ஏன்னா ரொம்ப நாளாவே பார்த்தீங்கன்னா எனக்கு போகணும்னு ஆசை. இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கேன். செவ்வாய்க்கிழமை அதுவும் முருகர் கோயில் போனால் தான் நல்லாயிருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக யாருன்னா வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரில் தான் போக போகிறோம். கார் பார்த்தீங்கன்னா இன்னும் வரல. நம்ம பசங்க வேறு எங்கே இருக்கானுன்னு தெரில, எங்கே வந்தானே தெரில. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டானுங்க. இந்த காரில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ போக போகிறோம். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. நாப்பா எவ்வளோ நேரம்பா உங்களுக்கு? ஆ, எவ்வளோ நேரம் அண்ணா?
அந்த வரவையில ஒரு அந்த செவிலிமேடு இறங்கின உடனே ஒரு ஆயா கடை டிஃபன் நல்லா இருக்கும். அது சாப்பிட்டோம்.
சாப்பிட்டு வந்துட்டேன்.
அப்போ எனக்கு பாத்ரூம்ல.
அண்ணன் தொடக்க வந்து நிக்கும் வேலு, எல்லா மனுஷனுக்கும் ஒரே ஒரு ரூலு.
44.
இன்னும் பார்த்தீங்கன்னா வேலூருக்கு வந்து 44 கிலோமீட்டர் இருக்குங்க. இன்னும் ஒரு 3/4 மணி நேரத்தில் போயிடுவோமா வாய்?
அதுக்கு முன்னாடியே தான் இருக்குது, வேலூருக்கு முன்னாடியே இருக்குது அந்த கோவில்.
வேலூர் முன்னாடியே இருக்குதா?
தீர்த்தகிரி.
கீர்த்தகிரி, கீர்த்தகிரியா?
தீர்த்தகிரி. தீர்த்தகிரி.
தீர்த்தகிரி முருகர் கோயிலா? பார்த்தீங்கன்னா டோல்கேட் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே டோல்கேட்டு தான் வரும். ஃபர்ஸ்ட் டோல்கேட் இதுதான், Arcot tollgate. Arcot Walajah tollgate சொல்லுவாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கோயில்கிட்ட வந்துட்டோம். உங்களுக்கு தெரியுதா இல்லையா தெரியல.
இல்லை, அந்த அங்கே ஒரு இது இருக்குது, ஜூம் பண்ணுறா தெரியும்.
அது தெரியுதுங்க பார்த்தீங்களா? அது தெரியுது பாருங்க, அதுதான் வந்து கோயில். வாங்க கிட்ட போயிட்டு காமிக்கிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. செம்ம க்ரௌடுங்க. நீங்கள் வரும்போது செவ்வாய்க்கிழமை மட்டும் பிளான் பண்ணி வராதீங்க, வேறு ஏன்னா வீக் டேஸில் வாங்க. தாத்தா பார்த்தீங்கன்னா டென்ஷனாக வர்றாரு. செம்ம க்ரௌடுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் முருகருக்கு பிடிச்ச நாள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான்.
பாய் சொல்றா.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
பாய், மலை மேலேருந்து இது தனியாக போகிற மாதிரி இருக்கா?
தனியாக தான் போகிற மாதிரி இருக்குது. ஒரு 1000 மீட்டர் போனால் பக்கத்தில் இருக்கும்.
பக்கத்தில்.
நல்ல அருள் தரணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏன் அந்த டைலாக் எல்லாரும் நல்லா இருக்கணும்?
அப்போதான் அப்பயாச்சும் கொஞ்சமாக நம்ம நல்லா இருக்கணும்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
என்ன பாய் விட்டு போய் நிக்கிறீங்க?
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய, சின்ன சின்ன முருகைய, சிங்கார முருகைய.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா முருகரை பார்த்தாச்சு. முருகரை பார்த்துட்டு கீழே வந்து இறங்கிட்டோம். வாங்க கார் எத்தனை பசிக்குது, போய் முதல்ல சாப்பிடலாம் வாங்க.
ஆல்ரெடி நம்ம பசங்க சூற விட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா?
குரங்கோட மோசமா இருப்பாங்க போல இது. பார்த்தீங்கன்னா இப்போ இறங்குற வழி இது. இறங்கும் போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ரௌடு மட்டும் பாருங்க. நார்மல் லஞ்ச் வந்தால் ஃப்ரீயாக இருக்குமா இல்லை செவ்வாய்க்கிழமைனாலே எப்படி தான் ஜனமாக இருக்குமா?
எனி டைம் க்ரௌடு தான் இருக்கும்.
எனி டைம் க்ரௌடு தானே. ஃபுட்டெல்லாம் மேலெல்லாம் கிடைக்குமா? ஃபுட்டு எல்லாமே?
ஆ கிடைக்கும் எல்லாமே.
சரி.
அப்படியே நாங்களும் தெரியுமா?
தெரியுதுங்களா? பேசுறீங்களா? முருகர் கோயில் வந்துருக்கீங்க.
ம்.
முருகர் கோயில் வந்துருக்கீங்க.
ஆ.
எவ்வளோ தூரத்துல இருந்து வந்துருக்கீங்க?
நாங்க திருப்பாற்கடல்ல இருந்து வந்துக்கிறோம்பா.
திருப்பூர் கடையில். அது எத்தனை கிலோமீட்டர் இருக்கு? நான் ஒரு 50 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து வந்து.
இருக்கும்பா.
ஆ சரி. எப்போ வந்தீங்க காலைல?
108 திவ்ய ஸ்தலத்துல 107வது திவ்ய ஸ்தலம் திருப்பாற்கடல் கோயிலுப்பா.
ஆ ஓகே.
அரிய சிவனும் ஒண்ணுன்னுவாங்கல்ல, அது வந்து சிவலிங்கம் ஆவடியப்பர் பீடத்து மேல பெருமாள் நின்னுட்டு இருப்பாரு.
ஆ சரி. ம் ம்
பக்கத்துல வந்து ரங்கநாதர் படுத்துக்கிட்டு இருப்பாரு.
ஆ ம் ம்
அத்தி வரதர் அவர் பேரு. அத்தி மரத்தால் ஆனவர் பள்ளி கொண்டு படுத்துட்டு இருப்பாரு. வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம்.
சரி. இப்போ தரிசனம்லாம் எப்படி இருந்தது முருகன் கோயில்?
ரொம்ப நல்லா இருந்ததுப்பா. நான் பார்க்க வந்த முருகர் ஒருத்தர், வீட்டுன்னு வந்த முருகர் ஒருத்தர், ரத்னகிரிக்கு வந்து ஒரு அம்மையார் மூலியமா தீர்த்தகிரிக்கு வந்துட்டேன்.
ஆ பாத்தீங்களா? ஆ சரி. ஆ ஆ.